எல்லோருக்கும் வணக்கம். உலகின் பெரும்பாலான நாடுகள் பொருளாதார சிக்கலில் உள்ள இதே நேரத்தில் இந்திய பொருளாதாரம் சராசரியாக 6% GDPயில் தொடர்ந்து வளர்ச்சியை காண்கிறது. 2015 முதல் 24 வரை நிஃப்டி 50 குறியீட்டு எண் சராசரியாக 12% வளர்கிறது. இடையில் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகும் கூட இதுவும் சிறந்த வளர்ச்சியே. நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்யவில்லையானால் இந்தியாவின் குரோத் ஸ்டோரியின் பலனை அனுபவிக்கவில்லை என்றே பொருள். உண்மையில் பங்குச்சந்தை முதலீடு சிக்கலான சப்ஜெக்ட் அல்ல. பலரும் அதை சிக்கலாக்கிக் கொள்கிறார்கள். இதில் பல விதங்கள், பல வழிகள், பல நுணுக்கங்கள் உள்ளது உண்மை. ஆனால் அதை கற்றுக்கொள்ள முடியாத அளவு சிரமமானது இல்லை. அதில் அரைகுறையாக தெரிந்ததை மட்டும் செய்யாமல் எது நமக்கு நன்றாக தெரியுமோ அதை மட்டுமே தொடர்ந்து செய்து வந்தாலே போதும், நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம். வாங்க தொடர்ந்து பேசலாம். நான் AGM SWAMI, Bengaluru இலிருந்து. எவ்வளவோ பாரம்பரிய முதலீட்டு முறைகள் உள்ளபோது ஏன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற கேள்வி நியாயமானதே. அதற்கான பதில் இதுதான். இந்திய பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருவதால் பல கம்பெனிகளின் வேல்யூவேஷன் மிக குறுகிய காலத்தில் பன்மடங்கு உயர்வதால் உங்கள் முதலீடும் அவ்வாறே உயர்கிறது. அதற்காக உங்கள் உழைப்போ நேரமோ இடையூறோ அல்லது முயற்சியோ தேவைப்படுவதில்லை. கம்பெனியின் ஒரு பகுதி உரிமையாளர் என்ற முறையில் டிவிடெண்ட்ஸ், போனஸ், ஸ்பிளிட்ஸ், பிறகு இன்க்ரீஸ்டு வேல்யூவேஷன் எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் பாரம்பரிய முதலீடுகளில் இல்லை. எனக்கு தெரிந்த பல முதலீட்டாளர்கள் தங்கள் வாழ்நாளில் எப்போதும் கண்டிராத அளவு கார்பஸை உண்டாக்கியுள்ளார்கள். இதன் மூலம் நாம் வெகு வேகமாக நம் ஓய்வூதிய திட்டமிடல், கல்வி நிதி மற்றும் நீண்டகால நிதி இலக்குகளை அடைய முடியும். குறைந்த பலனை தரும் பாரம்பரிய சேமிப்பு முறைகளை ஒப்பிடும்போது இதன் சக்தியும் வளர்ச்சியும் அதிகம். அதனால்தான் பல நாடுகள் பென்ஷன் பண்டுகளை, ஏன் இந்தியாவின் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமின் ஒரு பகுதியையும் பங்குச்சந்தையில் முதலீடு செய்து அதன் லாபத்தை பயனாளிகளுக்கு பென்ஷனாக அளிக்கிறார்கள். வேறொன்று, உங்களுக்கு அவசர நிதி தேவைப்படும் போது செல் ஆர்டர் ஆர் ரிடம்ஷனை உங்கள் விரல் நுனியை பிரஸ் செய்தாலே போதும், உங்கள் பணம் உங்கள் அக்கவுண்டில் கிரெடிட் ஆகிவிடும். அவசர தேவைக்கு வேறு எந்த முதலீட்டிலும் இத்தகைய வாய்ப்பு இல்லை. ஒரு முறை இதை அனுபவிக்கும் போதுதான் இதன் அருமை புரியும்.
வரலாற்று ரீதியாகவே இந்திய பங்குச்சந்தை 12 to 15% சராசரி உயரத்தை காண்கிறது, இடையில் ஏற்படும் சரிவையும் சேர்த்து. இதற்கு அதிகமான வளர்ச்சியில் உள்ளது ரியல் எஸ்டேட் முதலீடு மட்டுமே. ஏன் பங்குச்சந்தையில் கூட உங்கள் திறனை கூர்மையாக்கி அதிக வளர்ச்சியடையும் துறைகளை கண்டறிந்து முதலீடு செய்தால் 25 to 30%, ஏன் 100%-உம் கூட கூட்ட முடியும். சென்செக்ஸ் கடந்த ஒரு வருடத்தில் 28% உயர்ந்துள்ளது. வஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டே இதே காலகட்டத்தில் 13 to 14% வருமானத்தை தந்துள்ளதை பார்க்கிறோம். நிலையான வைப்பு நிதியை ஒப்பிடும்போது இதில் கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்தான். உங்களுக்கு தெரியும், ரிஸ்க்கும் ரிட்டர்னும் ஒன்றோடொன்று இணைந்தவை. எதில் ரிஸ்க் அதிகம் உள்ளதோ அதில் ரிட்டர்னும் அதிகமாக இருக்கும். அதே சமயம் நீண்டகால முதலீட்டாளர்கள் பெரும்பாலும் இழப்பை சந்திப்பதில்லை. நல்ல கம்பெனிகள் அல்லது இண்டெக்ஸ் ஃபண்டுகளில் முதலீடு செய்யும் போது. ரிஸ்கே வேண்டாம்னா பேங்க் எஃப்டி தான். 5 to 7% வட்டி தருவார்கள். அது பணவீக்கத்திற்கு சரியாக போய்விடும். ரியல் எஸ்டேட் முதலீடு நல்லதுதான். ஆனால் விலை 2003-4க்கு பிறகு லட்சங்களில் பேசிய விலை இப்போ கோடிகளில் பேசுகிறார்கள். சிறு முதலீட்டாளர்கள் அந்த பக்கமே போக முடிவதில்லை. லோனில் வாங்கி காலம் முழுதும் இஎம்ஐ கட்ட வேண்டிய நிலையில் தள்ளப்படுகிறார்கள். முதலீட்டிற்காக வாங்குவதில் ரிஸ்கும் அதிகம். தங்க முதலீடு நல்லதுதான், 10 to 12% உயர்கிறது. ஆனால் அதிலும் 30%க்கு மேல் லாபம் சேர்த்தே விற்கப்படுகிறது. பாதுகாப்பும் risk. Gold bond, corporate bonds வாங்கலாம். அதிலும் 12%க்கு குறைவாகவே வளர்ச்சி இருக்கிறது. ஆனால் பங்கு சந்தையில் நாம் 100 ரூபாய் முதல் முதலீடு செய்ய முடியும். அந்த முதலீடு கணிசமாக வளர்ந்த பிறகு அதை எடுத்து அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதே புத்திசாலித்தனம். வெரி இன்டெலிஜென்ட் பீப்புள் அதைத்தான் செய்கிறார்கள். இப்படி டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸஸ் என்னென்ன, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டமைப்பது, நம்ம முதலீடுகளை எப்படி டைவர்சிஃபை பண்ணி ரிஸ்கை குறைப்பது அப்படிங்கிறத வேறொரு நாள் பேசலாம். அது கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார். பங்கு சந்தைக்கு வந்தால் குயிக்காக பணம் பண்ண முடியுமா? அதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்களா? இதுதான் பிரச்சனையே. இந்த மனநிலையில் உள்ளவர்களே இழப்பில் சிக்கிக் கொள்கிறார்கள், நீண்டகால முதலீட்டாளர்கள் அல்ல. எதற்கும் அவசரப்படாதீர்கள். அவசரத்தில் கட்டிய கட்டிடம் நிலைக்காது. மூங்கில் செடி முளைவரவே 6 மாதம் ஆகும். பிறகு அது வானுயர வளர்ந்து நிலைத்து நிற்கும். பங்குச்சந்தை முதலீடும் அவ்வாறே.
பங்குகளை வாங்கவும் விற்கவும் டிமேட் ட்ரேடிங் அக்கவுண்ட் தொடங்க ஒரு புரோக்கரேஜ் ஃபர்மை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். இதில் கொஞ்சம் கவனம் தேவை. காரணம், 2 டைப்ஸ் ஆஃப் brokerage firms உள்ளது. ஒன்று, ஃபுல் சர்வீஸ் brokerage firm. அப்படின்னா தொழில்நுட்ப ஆலோசனை, பை அண்ட் செல் டிப்ஸ் அவங்க ஆலோசனை வழங்குவாங்க. அவங்கக்கிட்டே ரிசர்ச் டீம் இருக்கும். Momentum stocks, long term stocks இப்படி உங்கள் ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி கைடன்ஸ் பண்ணுவாங்க. SBI, Kotak securities, Motilal Oswal இப்படி நிறைய ஃபுல் சர்வீஸ் brokerage firms இருக்குது. அவங்களுடைய கட்டணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது டிஸ்கவுண்ட் புரோக்கரேஜஸ். வாங்குதல் விற்பதல் சேவை மட்டுமே, கட்டணமும் குறைவாக இருக்கும். ஜீரோதா, குரோ இப்படி நிறைய. ஷேர்ஸ், ETF வாங்க விற்க மட்டும்தான் டிமேட் ட்ரேடிங் அக்கவுண்ட் தொடங்க ஒரு புரோக்கரேஜ் ஃபர்ம் தேவைப்படுகிறது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும்தான் முதலீடு செய்யணும்னா இது தேவையில்லை. நேரடியாக AMC வெப்சைட்டுக்கு போனாலே அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அது வழிகாட்டும். அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை அணுகலாம். நான் வங்கிகளை அணுகுவதில்லை. காரணம், அவர்களுக்கு தேவையான ஃபண்டுகளை நம் தலையில் கட்டிவிட வாய்ப்புள்ளது. அல்லது எல்லா மியூச்சுவல் ஃபண்டுகளும் சேர்ந்து MF சென்ட்ரல்னு ஒரு ஆப் வச்சுருக்காங்க. நான் உபயோகிப்பது அதைத்தான். பர்ச்சேஸ், ரிடம்ஷன் அதிலேயே செய்யலாம். டெய்லி NAVயும் தெரியும். மியூச்சுவல் ஃபண்டுகளை பற்றி விரிவாக பிறகு பேசலாம். இதுவும் கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட். இப்போ முக்கியமான பிரச்சனைக்கு வருவோம். பங்கு சந்தையில் மொத்தம் 5000 கம்பெனிகள் லிஸ்ட் ஆகியிருக்கு. மாதம் மாதம் 10க்கு மேல் புது IPO வருது. 100 குரோர் முதல் 1000 குரோர் வரை அவர்கள் மார்க்கெட்டில் கலெக்ட் பண்ணுறாங்க. எல்லா IPOக்களுமே ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுது. அதே போல் 43 அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிகள் இருக்குது. அவங்கக்கிட்ட 2500க்கு மேலே மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் நடத்துகிறாங்க. கடந்த 10 வருடங்களில் அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் 6 to 10 டைம்ஸுக்கு மேலே அதிகமாயிருக்கு. அது மட்டுமல்ல, செபி இன்னும் நிறைய புதிய ஏஎம்சிகளுக்கு அனுமதி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. Zerodha AMC, Old Bridge, Groww, Capital Mind இப்படி நிறைய ஏஎம்சிகள் மார்க்கெட்டில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்தியாவில் 43 அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிகள் இருக்கும் அதே நேரத்தில் அமெரிக்காவில் 7000 to 8000க்கு மேலே AMC இருக்கிறதால நம்ம நாட்டிலும் அது 100 to 200 AMCs வர வாய்ப்பு இருக்குது. அங்கே 50 to 60% people stock மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் அது 4 to 5% தான். இன்னும் 10 வருடத்தில் அது 15% அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கம்பெனிகளின் எண்ணிக்கை அதிகமாகும் போதும் மியூச்சுவல் ஃபண்ட் ETFகள் அதிகம் ஆவதால் மார்க்கெட் சைஸ் பன்மடங்கு எக்ஸ்பேண்ட் ஆகுது. அதனால் நம்ம செலெக்ஷன் ப்ராசஸ் இன்னும் கொஞ்சம் டஃப் ஆகிடுது. காரணம், நாம் முதலீடு செய்வதோ 10-20 கம்பெனிகளில் அல்லது 5-6 மியூச்சுவல் ஃபண்டுகளில் அல்லது சில ETFகளில். இதில் 5000 கம்பெனிகளில் எந்த 10-20? ஏன் மற்றதை விட்டுவிட்டீர்கள்? அதற்கு காரணம் என்ன? அதேபோல் 2500 மியூச்சுவல் ஃபண்டுகளில் எந்த 5-6? ஏன் மற்றதை விட்டுவிட்டீர்கள்? எதன் அடிப்படையில் இந்த முடிவுக்கு வந்தீர்கள்? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இங்கேதான் நம் ஆராய்ச்சி, கணிப்பு, சரியான தேர்வு தேவைப்படுகிறது. துல்லியமான கணிப்பு யாராலும் முடியாது. நியர் நார்மலை நம்மால் கணிக்க முடியும். எனவேதான் பங்குச்சந்தை முதலீடு அறிவியலா கலையா என்றால் அறிவியல்தான். ஆனால் அதை செயல்படுத்த கலைத்திறன் வேண்டும். அடுத்த எபிசோடில் இன்னும் கொஞ்சம் ஆழமாகவும் அதே சமயம் முதலீட்டு ஸ்ட்ராட்டஜியை எளிமையாக்குவது எப்படின்னும் பேசலாம். இறுதியாக, பங்கு முதலீட்டின் மூலம் நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம். அதற்கு தேவை பொறுமையும் நீண்டகால நோக்கமும். விரைவான லாபத்திற்கு பதிலாக நிலையான வளர்ச்சிக்கான மனப்பக்குவம் தேவை. பங்குச் சந்தையில் செல்வம் உண்டாக்குவது 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் அல்ல, இது ஒரு மராத்தான் ரேஸ். வெற்றிகரமான முதலீட்டாளர்கள் அனைவரும் வாரன் பஃபட் முதல் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா வரை பின்பற்றுவது இந்த முறையைத்தான். இதைத்தான் நாமும் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அதையே நம் இலக்காக வைத்து செயல்படவும் வேண்டும். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்வதை பற்றி ஆலோசியுங்கள். அது யூடியூப் அல்கோரிதத்தை கூட்டி நாம் பேசுவது இன்னும் பலரை சென்றடைய உதவும். வாங்க, பயனுள்ளதை பேசுவோம், பயனுள்ளதை பகிர்வோம். நன்றி, வணக்கம்.